Face mask இருக்கும். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் இணைக்காத பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுக வந்து டெல்லி உருவாக்குறதுக்கு வேலுமணி வச்சு முயற்சிக்கிறதான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. அந்த முடிவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல் சீனியர்கள் நிறைய பேர் கட்டுப்பட்டுட்டாங்க. ஸோ ஒரு சில நபர்களை மட்டும் தவிர்த்து கே பி முனுசாமி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உதயகுமார், ஜெயக்குமார் தவிர்த்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓர் அணியில் இணையறதுக்கு சம்மதம் தெரிவிச்சுட்டாங்க. சி வி சண்முகம் பெரிய லெவலில் ஓபிஎஸ்ஸையும் விமர்சனம் பண்ணியிருந்தா, சசிகலாவும் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. பட் பார்த்தீங்கன்னா கட்சி வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து பாதாளத்தில் போகும்போது ஓபிஎஸ்ஸையும் சசிகலா இணைச்சிடலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கே பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களில் கொங்கு மனச்சந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. அதுவும் பாஜகவோட கூட்டணியாக அது அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை தான் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இணைக்காத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை வந்து கொண்டு வர்றதுக்கான வேலைகள் பார்த்திங்கன்னா மும்முரமாக நடந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இப்போ இந்த இருபத்தாறில் சட்டமன்ற தேர்தலுக்கு அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இழுத்துட்டு போக வாய்ப்பு இல்லை. இந்த வருஷத்துலேயே பார்த்திங்கன்னா டிசம்பருக்குள்ளே பார்த்திங்கன்னா இணைப்பு நடந்துவிடும். ஸோ இப்படி நடக்கலைன்னா பார்த்திங்கன்னா எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.